சற்று முன் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்த சி வி சண்முகம். பேரதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி, அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழ்நாட்டு அரசியலில் பாஜக என்பது எதிர்மறை சக்தியாகவே இருந்து வருகிறது. பாஜகவின் பிடியில் அதிமுக சிக்கியுள்ளது என்றுதான் அதிமுக பிரமுகர்களும் பேசி வருகின்றனர். மேலும் தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா போல் அதிமுகவை பாஜக உடைக்காமல் விடாது என முன்னாள் எம்பி அன்வர் ராஜா பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்து நாட்களாக கடந்த அதிமுக நிர்வாகிகளுடன் எந்த சந்திப்பையும் நடத்தாமல் ஒதுங்கியே இருந்தாராம் அன்வர் ராஜா. இந்த நிலையில் நேற்றைய தினம் முந்தைய தினம் காலை திடீரென அண்ணா அறிவாலயத்திற்கு சென்று இவர் திமுகவில் இணையப்போவது எடப்பாடி பழனிசாமிக்கு கூட முன்கூட்டியே தெரியாதாம். ஊடகங்களில் வந்த செய்திகள் மூலமாகவே அவருக்கு தெரிய வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனை அடுத்துதான் அவசர அவசரமாக அன்வர் ராஜாவை நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையிலோ முதல்வர் ஸ்டாலின் முன்பு திமுகவில் அன்வர் ராஜா இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. அவருக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டு இதனைத் தொடர்ந்து அன்வர் ராஜா செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருப்பது கூட, அதிமுக தன்னுடைய கொள்கையிலிருந்து தடம் புரண்டு பாஜகவின் கையில் சிக்கிவிட்டது. பாஜக எந்த கட்சியுடன் சேர்ந்தாலும் அதை அழிப்பதுதான் அதன் நோக்கமே. அதிமுகவை அழித்துவிட்டு திமுகவுடன் நேரடியாக மோத வேண்டும் என்பதுதான் பாஜகவின் எண்ணமாக இருக்கிறது என்று அவர் கூறியது தற்போது பேசும் பொருளாகியிருக்கிறது. அது மட்டுமா, ஒரு இடத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அமித்ஷா சொல்லவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்றும் அக்கூட்டணியில் பாஜக இடம்பெறும் என்றுதான் அமித்ஷா சொல்லி வருகிறார். பாஜகவின் கையில் அதிமுக சிக்கியுள்ளது. அண்ணாவின் கொள்கைக்கு எதிரான பாதையில் அதிமுக பயணிக்கிறது. தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா போல் அதிமுகவை உடைப்பதே பாஜகவின் எண்ணமாம். அதிமுக கூட்டணி வென்று ஆட்சி அமைந்தாலும் பத்து நாட்களில் ஆட்சியை கலைத்துவிட்டு பாஜகவை சேர்ந்தவர் முதல்வராகி விடுவார். மூன்று முறை பேட்டியளித்த அமித்ஷா ஒரு இடத்தில் கூட முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி என்று கூறவில்லை என்பதுதான் நிதர்சனம். நான் தான் போரை நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் கூறுவதைப் போல நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பத்து நாட்களாக கூறி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் பாஜக என்பது ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ். தமிழக மக்கள் ஒருபோதும் பாஜகவை ஏற்க மாட்டார்கள். திமுக ஆட்சியே தொடர வேண்டும் என மக்கள் விரும்புகிறார்கள். மேலும் அது மட்டுமில்லாமல் அதிமுகவில் பல்வேறு குளறுபடிகளுடன் இருந்து வரும் இந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புள்ளி திமுகவில் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது சி வி சண்முகமும் பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து சற்று முன் எடப்பாடியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்துள்ளது.
இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் தற்போது அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்து விட்டதாக அவரது ஆதரவாளர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தியிருப்பதாகவும் சி வி சண்முகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய புள்ளியாக, அதாவது எடப்பாடியின் வலது கையாக செயல்படும் சி வி சண்முகமே தற்போது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.